இப்போ பள்ளிகளில் பார்த்திங்கன்னா ஒரு வகுப்பில் படிக்கிற ஒரே வயசு தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு வகுப்பில் படிக்கிற பசங்க ஒரே வயசாக தான் இருக்கும் ஏறக்குறைய. அப்போ அவங்க வந்து என்ன, அதில் வந்து உடல் வலிமை மிகுந்த ஒரு மாணவன் என்ன பண்ணுவான், தன்னை விட உடல் வலிமை குறைந்த மாணவனை அடிப்பான். இது வந்து ரொம்ப சகஜமாக எல்லா ஊர்லேயுமே எல்லா பள்ளிக்கூடங்கள்லையுமே நடக்கும். தனியார் பள்ளியாக இருந்தாலும் சரி, அரசு பள்ளியாக இருந்தாலும் சரி. உடல் வலிமை மிகுந்த ஒரு மாணவன் வந்து தனது வகுப்பில் தன்னுடன் படிக்கின்ற உடல் வலிமை குறைந்த மாணவர்களை அடிக்கிற வழக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ அந்த உடல் வலிமை குறைந்த மாணவன் வந்து இந்த மாதிரி புகார் கூறுவான், இந்த மாதிரி என்ன இவன் அடிக்கிறான். இது வந்து மாணவிகளிடமும் இந்த பழக்கம் இருக்கும். மாணவிகளிடமும் யார் வந்து கொஞ்சம் வலிமையாக இருக்காங்களோ, உடல் வலிமையாக இருக்கிற மாணவி தன்னுடன் படிக்கிற தன்னுடைய சக மாணவி உடல் வலிமை குறைந்த மாணவியை வந்து அடிக்கிறது, இடையூறு பண்ணுறது. அப்போது இந்த மாதிரி இந்த மாணவ பருவத்திலே வன்முறையால் பாதிக்கப்படுகிற அந்த நிலைமை வந்து எல்லா பள்ளிக்கூடங்கள்லையுமே இருக்குது. அது இந்தியா முழுக்க இருக்கும். ஆக பள்ளிகளில் வன்முறை என்பது மாணவர்களுக்கு இடையே நடைபெறுகிற வன்முறை. இது மாணவர்களுக்கு இடையே இந்த உடல் வலிமை மிகுந்த மாணாக்கர்கள் வந்து தனது சக தோழர்கள், அதாவது தன்னுடன் படிக்கின்ற சக மாணவர்கள், அவர்களையே வலிமை குறைந்தவர்களாக பார்த்து அடிப்பாங்க. தன்னுடைய வலிமையை நிரூபிக்கும் பொருட்டு, தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டும் பொருட்டு வகுப்பறையில் தன்னை விட வலிமை குறைந்த, உடல் அளவில் வலிமை குறைந்த, உடல் வளர்ச்சி குறைந்த மாணவர்களை அடிப்பார்கள். நல்லா வளர்ந்துருப்பான் ஒருத்தன், வாட்டச்சாட்டமாக இருப்பான். அவன் என்ன பண்ணுவான்னாக்கா, தன்னை விட வலிமை குறைந்த, உடல் வளர்ச்சி அவனை விட குறைவாக உள்ள மாணவர்கள் அடிப்பதற்கு எளிதாக இருக்கும். அவன் திருப்பி அடிக்க முடியாது. அதனால் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். தனது வன்முறை உணர்ச்சியின் வடிகாலாக அந்த உடல் வலிமை மிகுந்த மாணவர்கள் உடல் வலிமை குறைந்த மாணவர்களை பயன்படுத்தி கொள்வார்கள். தன்னுடைய தனக்கு ஏற்படுகிற வன்முறை உணர்ச்சிகளை வன்முறை உணர்ச்சிகளின் வடிகாலாக யாரை பயன்படுத்துவாங்க அப்படின்னா, இந்த உடல் வலிமை மிகுந்த மாணவர்கள் உடல் வலிமை குறைந்த மாணவர்களை அடிப்பது, திட்டுறது, இடையூறு செய்வது, இது போன்ற செயல்களில் இந்த ஈடுபடுவார்கள். இது வந்து இந்த மாணாக்கர்களுக்குள்ள மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. மன உளைச்சலை, மன அழுத்தத்தை என்ன செய்கிறதுன்னு தெரியல. இதை எப்படி வந்து இதுலேருந்து எப்படி விடுபடுறதுன்னு அவங்களுக்கு தெரியாது. ஆனால் ரொம்பவும் பாதிக்கப்படுவாங்க. என்னடா நம்ம வந்து உடம்பு கொஞ்சம் வலிமை குறைவாக இருக்கிறது, அவன் உடம்புல வலிமை அதிகமானவராக இருக்கிறார் என்பதற்காக அவனிடம் அடி வாங்கி கொண்டு அவமானப்பட்டு கொண்டு ஒரு மாணவ பருவத்தில் இது போன்ற அவமானங்களை சந்தித்து கொண்டு வருவது வந்து உண்மையிலே அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மோசமான ஒரு நடைமுறை. இந்த நடைமுறைக்கு தீர்வு காணணும்னா நிரந்தர தீர்வு காண வேண்டும். இதற்கெல்லாம் போயிட்டு மாணவர்களுக்கு அறிவுரைலாம் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. நிரந்தர தீர்வு காண வேண்டும். அந்த தீர்வு தான் என்னன்னாக்கா, வந்து ஒரு வகுப்பில் முதல்ல 20 பேர் தான் இருக்கணும். 20 பேருக்கு மேலே இருக்கவே கூடாது ஒரு வகுப்பில். இரண்டாவதாக, மாணவர்கள் ஒருவரை ஒருவர் தொடக்கூடாது. மாணவர்கள் ஒருவரை ஒருவர் தொடக்கூடாது. உணவுகளை பகிர்ந்து உண்ணக்கூடாது. ஏன்னா அதெல்லாம் வந்து பள்ளிக்கூடம் என்பது பிற்காலத்தில் அவங்க பள்ளிக்கூடம் முடிச்சுட்டு தொழில் தான் செய்ய போகிறாங்க. அவங்க என்ன படித்தாங்களோ அந்த படிப்புக்கு தகுந்த ஒரு தொழிலை தான் பிற்காலங்களில் செய்ய போகிறாங்க. தொழில் செய்கிற இடத்துல எப்படி அன்பு பாசம் கிடையாதோ அது மாதிரி பள்ளிக்கூடத்துலேயும் அன்பு பாசத்திற்கு, உறவு முறைக்கு, நட்புக்கு இடம் கிடையாது. ஆதலால் பகிர்ந்து உண்ணக்கூடாது. பகிர்ந்து உண்டால் உறவுமுறை ஏற்படும், நட்பு ஏற்படும். நட்பு ஏற்பட்டால் அந்த இடத்துல நட்பு ஏற்பட்டால் அவங்களுக்கு படிப்பு மீது கவனம் செலுத்தாது. படிப்பு மீது படிப்புக்கு அது தடையாக தான் அமையும். கல்வி கற்பதற்கு அது தடையாகத்தான் அமையும். கல்வி கற்கின்ற இடங்களில், தொழில் செய்கிற இடங்களில் ஏற்படுகிற உறவு முறைகள் காரணமாக நம்மளால் ஒழுங்காக படிக்க முடியாது. அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒருவரை ஒருவர் தொடக்கூடாது, பகிர்ந்து உண்ணக்கூடாது. அது மாதிரி வந்து இந்த வாடா போடா, வாடா மச்சி, நண்பர், நண்பா, தோழி, ஃப்ரெண்டு இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. உரிமை, உறவு முறையை அடிப்படையாக கொண்டு உரிமையாக கூடக்கூடாது. நீ வா போன்னுலாம் பேசக்கூடாது. வாடா போடா, வாடி போடி, வா மச்சான் அந்த மாதிரிலாம் பேசவே கூடாது. வாங்க போங்க தான். ஒரு மாணாக்கர்கள் வந்து ஒருவருக்கொருவர் வாங்க போங்கன்னு பேசணும். அது மாதிரி தனித்தனி நாற்காலிகளில் உட்கார வைக்கப்பட வேண்டும். ஒரே பெஞ்சில் ஒருத்தர் ஒருத்தர் டச் ஆகக்கூடாது, ஒருத்தர் ஒருத்தர் தொடக்கூடாது. அது மாதிரி தனித்தனி நாற்காலி 20 பேர் தான் ஒரு வகுப்பறையில் இருக்கணும். அப்போ 20 மேஜை, 20 நாற்காலி இருக்கணும். இது ஒரு கட்டுப்பாடாக கடைபிடிக்க வேண்டும். யாரும் யாரையும் தொடக்கூடாது. யாரும் ஒவ்வொருத்தரும் வாடா போடான்னு எல்லாரும் எல்லாரையும் வாங்க போங்கன்னு தான் கூப்பிடணும். ஆசிரியர்கள் கூட மாணாக்கர்களை வாங்க போங்கன்னு தான் கூப்பிடணும். மாணாக்கர் ஆசிரியர்களும் அடிக்கக்கூடாது. அப்புறம் ஆசிரியர்கள் கூட தங்களுக்குள் பகிர்ந்து உண்ணக்கூடாது. அப்புறம் வந்து ஆண்கள் தனியாகவும் பெண்கள் தனியாகவும் கல்வி கற்க வேண்டும். தொழில் செய்கிறதும் அப்படி தான் இருக்கணும். இதன் மூலம் கல்வி கற்கின்ற இடத்தில் மாணாக்கர்களுக்கிடையே நடைபெறுகிற வன்முறைகள் இருக்குல்ல, அதுக்கு முற்றிலும் நிரந்தரமாக முற்றுப்புள்ளி வைக்கப்படும். அப்போ மாணாக்கர்கள் வந்து ஒரு பயம் இல்லாமல், மன அழுத்தம் இல்லாமல், போராட்டம் இல்லாமல் கல்வி கற்பார்கள். கல்வியின் மீது ஒரு சுதந்திரமாக ஒரு கவனம் செலுத்துவார்கள். இல்லை, ஏன்னா நிறைய பசங்க வந்து மன உளைச்சலில் இருப்பாங்க. ரொம்ப வலிமை குறைந்த மாணவர்களை வந்து உடல் வலிமை அதிகமான மாணவர்கள் அடிப்பாங்க, ஆதிக்கம் செலுத்துவார்கள், திட்டுவாங்க, இடையூறு செய்வார்கள். யார்? உடல் வலிமை அதிகமான மாணவர்கள் தன்னை விட உடல் வலிமை குறைந்த மாணவர்கள் மீது ஆதிக்கம் செலுத்துவார்கள், அடிப்பார்கள், திட்டுவார்கள், இடையூறு செய்வார்கள். அதனால் என்ன பண்ணும், பாதிக்கப்படுகிற மாணவர்கள் கெட்ட வார்த்தை போட்டு திட்டிப்பாங்க. அதன் மூலம் தங்களுக்கு ஏற்படுகிற பாதிப்புகளை சரி செய்ய முயற்சிப்பார்கள். தனக்கு இடையூறு செய்கிற மாணாக்கர்களை நோக்கி கெட்ட வார்த்தையை போட்டு திட்டுவாங்க அல்லது அழுவாங்க, இயலாமையின் காரணமாக அழுவாங்க. இப்படி மோசமான ஒரு பிரச்சனை இது பள்ளிகளில் நடைபெறுகிறது. அதனால் இதுக்கெல்லாம் ஒரு நிரந்தரமாக கல்லூரிகளில் கூட இது நடக்கும். கொஞ்சம் கொஞ்சம் இருக்கலாம், அங்கே இல்லாமல் கூட இருக்கலாம். அங்கே பெரிய அளவில் பிரச்சனை அதிகமாகிவிடும் அப்படிங்கிறனால அங்கே வந்து இது குறைவாக இருக்கலாம். ஆனால் பள்ளிகளில் இது அதிகமாக இருக்கிறது. அதனால் இந்த பள்ளிகளில் வந்து நான் சொல்லுகிற விதிமுறையை கடைபிடித்தே அப்போ தான் பள்ளிகளில் வன்முறை இல்லாத ஒரு களமாக மாணாக்கர்கள் வந்து சுயமரியாதையோடு கல்வி கற்பார்கள். அங்கே ஒருவருக்கு ஒருவர் தொடக்கூடாது, பகிர்ந்து உண்ணக்கூடாது, யாரும் வாடா போடா வாடி போடின்னு பேசக்கூடாது, நீங்கள் வாங்க போங்கன்னு தான் பேசணும். தனித்தனி நாற்காலிகள் கொடுக்கப்பட வேண்டும், தனித்தனி மேஜைகள் கொடுக்கப்பட வேண்டும். யாரும் ஒருவருக்கொருவர் தொடக்கூடாது, தொடாமல் நீங்கள் வாங்க போன்னு பேசி யாரும் ஒருவருக்கொருவர் பகிர்ந்து உண்ணாமல் அங்கே வந்து ஆண்கள் தனியாகவும் ஆண்கள் தனி பள்ளிகளிலும் பெண்கள் தனி பள்ளிகளிலும் கல்வி கற்க வேண்டும். இது இப்போ தான் வந்து அவங்க சுதந்திரமாக கல்வி கற்பதற்கான மிகப்பெரிய தடைகள் இப்பொழுது நீங்கிவிட்டன. நான் கூறுகிற அந்த விதிமுறைகள் மூலம் கல்வி கற்பதற்கான ஒரு நிரந்தரமான ஒரு தடை அங்கு ஏற்பட்டு விடுகிறது. கல்வி கற்பதற்கு இருக்கின்ற அந்த தடைகள் முற்றிலும் விலகி, நான் கூறுகிற அந்த விதிமுறையை பின்பற்றினால் மட்டும்தான் கல்வி கற்பதற்கு இங்கே மிகப்பெரிய தடைகள் அங்கே இருக்குது. அது வந்து இப்போ நீங்கிவிடும். அந்த இடையூறுகள், மாணாக்கர்களுக்கு ஏற்படுகிற மன உளைச்சல்கள், மாணாக்கர்களுக்கு இடையே ஏற்படுகிற வன்முறைகள் அதெல்லாம் முற்றிலும் நீங்கிவிடும். அப்போ இன்னொன்று மிகப்பெரிய ஒரு விதிமுறை ஒன்று நான் சொல்ல தவறிவிட்டேன். தாய்மொழியில் கல்வி. தாய்மொழியில் கல்வி என்பது அதுதான் வந்து மாணாக்கர்கள் இன்னும் கல்வியை நேசிப்பதற்கு காரணமாக இருக்கும். நீங்கள் அந்நிய மொழியில் கல்வி கற்றுக் கொடுத்தால் அதுவே மிக மாணவர்களிடம் மாணாக்கர்களுக்கு எதிராக நீங்கள் நடத்துகிற மிகப்பெரிய வன்முறையாகத்தான் அது அமைகிறது. அந்நிய மொழியில் கல்வி கற்பிப்பது என்பது மாணாக்கர்களுக்கு எதிராக நிகழ்த்தப்படுகிற மிக கொடூரமான வன்முறை என்பதை மனதில் கொள்ள வேண்டும். அவருடைய வாழ்க்கையில் வந்து வாழ்க்கையை சீரழிப்பதற்கு அது ஒன்றே போதுமானது.